வண்டி எடுக்காத.
ஏய் போறப்பா, என்னப்பா என்னப்பா ஏய், என்னப்பா பிரச்சனை?
சார், இங்க பாரு. ஏய் சார், நீங்க சார், என் வண்டியா வண்டி சார், நான் ரிப்போர்ட்டர் சார்.
ஏய் போலீஸ் வந்த போறியா?
இங்க பாருங்க.
கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஸ்டேஷன் வாங்க.
அப்ப வண்டியை அவன்கிட்ட கொடுக்காதீங்க. எதுக்கு வண்டியை கொடுக்குறீங்க சார்?
கம்ப்ளைண்ட் அங்க கொடுங்க சார், ஸ்டேஷன்ல வந்து எடுப்பா, நிப்பாட்டு போய் நிப்பாட்டு நிப்பாட்டு.
வண்டிக்கு பார்த்து எதுக்கு கொடுக்குறீங்கன்ற. வண்டி ஸ்டேஷன் கூட்டு போங்கன்ற. ஸ்டேஷன்ல வச்சு பேசுவாங்க. கஸ்டமர் அங்க இருக்காரு சார்.
போறப்பா
கஸ்டமர் பெரிய ஏய், எப்படி வண்டிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவேன்? ஏய், எப்படி யாரு வண்டி களவாண்டு வந்து வச்சிருக்கா? யாரு? நான் யார் யா வண்டி களவாண்டா? சார், இங்க பாருங்க. ஆ, நீங்க நேரம் வண்டியை ஸ்டேஷன் கூட்டு போங்க சார். நான் ஸ்டேஷன் சார், இவங்க என் கூட பிரச்சனை பண்ணிருக்காங்க சார்.
போறப்பா, நீ எதுக்கு பதற? பாட்டு மிஸ் ஒரு நிமிஷம் இருங்க.
பிரச்சனை பண்ணிருக்காங்க சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ஏன் வண்டி நான் இதை வச்சு வண்டி என் கையில இருக்கியா?
ஏய் சார் பேச குறைங்க சார், பேச குறைங்க
வண்டி என் கையில இருக்கு.
சார். வண்டியா இருந்து ஆட்டோ இருந்து
ஏத்துரு.
என்னப்பா நீ வண்டியாரப்பா நல்ல ஜாமான் வரப்பா, என்னடா எப்பறம் நீ எப்படி இருக்க? நீ நீயும் பாவம் யூனிஃபார்ம் சர்வீஸ் அசிங்கமா இருக்க.
சரிங்க, கூப்பிட்டாங்க வந்து எனக்கு தெரியாது.
ஆ
சரி, நம்ம வேற வண்டி வந்து கூப்பிட்டு நான் வர முடியாது. இது வண்டி ரெண்டு டியூ பிரச்சனையா?
இது டியூ பணம் கட்டலையா?
ஏன்
சரி, நீங்க எந்த இது சோழாவா?
ஏன் நம்ம சோழமங்கலம் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கு ஒரு வாக்குவாதம் ஆகி போச்சு. நான் நேரா கொண்டு போய் ஆபீஸ்ல கொண்டு போய் பணம் கட்ட சொல்லிட்டு கொண்டு போய் கொண்டு போய் ஆபீஸ்ல பணம் கட்டுறேன்ட்டியா?
சொல்றேன், நீங்க அடியாள் மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்கப்பா. நீங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
இந்த ரெபோக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் வந்து என்கிட்ட வண்டி கொடுங்குறாங்க.
தயவு செய்து வேணாம், வேற மாதிரி நிறையா இதாகுது. சரி.
நேரா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல.